John Louis நினைவாற்றல் பள்ளிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம நம்ம மூளைக்கு ஒரு சூப்பர் பவரை கொடுக்க போறோம். சில வார்த்தைகள்லாம் ஏன் நம்ம மனசுலயே நிக்க மாட்டேங்குதுன்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? ஒரு புது வார்த்தைய கத்துக்குவோம், அதோட அர்த்தமும் புரியும். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அது நம்ம நினைவிலிருந்து காத்துல கரைஞ்ச கற்பூர மாதிரி காணாம போயிடும். இது ஏன் இப்படி நடக்குது? காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம மூளை படங்களா தான் யோசிக்கும். நான் மரம்னு சொன்னா உடனே உங்க மனசுல ஒரு மரத்தோட படம் வரும், சரிதானே? ஆனா கான்பெரான்னு சொன்னா மனசுல என்ன வருது? ஒண்ணுமே இல்ல, ஒரு காலி இடம் தான் இருக்கும். இதுக்கு பேரு தான் அருவமான வார்த்தைகள். இதோட ரகசியம் என்னன்னா, அர்த்தமே இல்லாத இந்த வார்த்தைகளை நம்ம மூளைக்கு புடிச்ச மாதிரி அர்த்தமுள்ள படங்களா மாத்துறது தான். இத செய்யறதுக்கு நாம memory grand master John Louis அவர்களோட ஒரு அட்டகாசமான டெக்னிக்கை பயன்படுத்த போறோம்.
சரி, நாம இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த அருவமான வார்த்தைகள்ல என்ன பிரச்சனைன்னு பாப்போம். அப்புறம் ரேஷன் சொல்ற நம்மளோட புது கருவிய பத்தி தெரிஞ்சுக்குவோம். அதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன அர்த்தம்னு விலாவாரியா பார்க்க போறோம்.
வாங்க, இந்த RASH முறைய பத்தி டீடைல்டா பார்க்கலாம். இதுல இருக்கிற நாலே நாலு எளிய படிகள் எவ்ளோ கடினமான வார்த்தையும் உங்க மனசுல ஒரு மறக்க முடியாத சினிமா மாதிரி ஓட வைக்கும். ரேஷ்ல முத எழுத்து ஆர். ஆர்னா ரைமிங், அதாவது ஓசை நயம் இருக்கிற வார்த்தை. இது ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாமா? ஆஸ்திரேலியாவோட தலைநகரம் எதுன்னு கேட்டா கான்பரா. இந்த வார்த்தை உங்க மனசுல எந்த படத்தையும் உருவாக்கல இல்லையா? சரி, இதை எப்படி ஒரு காட்சியா மாத்துறது?
கான்பராங்கிற வார்த்தையோட ஓசை காண பெர்ற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஆஸ்திரேலியா நடுவுல இருக்கீங்க, அங்க ஒரு பெரிய புத்தகம் இருக்கு, அத நீங்க காண பெற ஒரு பாக்கியம் கிடைக்குது. பாத்தீங்களா, ஒரு சத்தம் எப்படி ஒரு சூப்பரான காட்சியா மாறிடுச்சு.
அடுத்தது ஏ. ஏ ஃபார் அப்ளிகேஷன், அதாவது பயன்பாடு. சில வார்த்தைகளுக்கு ஓசை நயம் சரியா வராது. அந்த மாதிரி நேரத்துல இந்த டெக்னிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சிலிக்கான்ங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். ரொம்ப ஆப்ஸ்ட்ராக்டா இருக்கு இல்லையா? ஆனா உங்க வாழ்க்கையில இதை எங்க பாத்திருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
உடனே ஞாபகத்துக்கு வருதா? உங்க போன்ல இருக்கிற சிம் கார்டு இல்ல கம்ப்யூட்டர்ல இருக்கிற சிப் எல்லாம் சிலிக்கான் தான். அதோட பயன்பாட்டை நினைக்கும் போது அந்த அருவமான வார்த்தை ஒரு உறுதியான பொருளா நம்ம மனசுல பதிஞ்சிடுது.
மூணாவதா எஸ். எஸ்ன்னா ஸ்பிளிட்டிங், அதாவது பிரிக்கிறது. இது ரொம்ப நீளமா கஷ்டமா இருக்கிற அறிவியல் வார்த்தைகளுக்கு ஒரு அருமையான தந்திரம்.
உதாரணத்துக்கு வைட்டமின் சியோட அறிவியல் பெயர் அஸ்கார்பிக். இதை எப்படி படமா மாத்துறது?
இந்த அஸ்கார்பிக் வார்த்தைய நாம ஆஸ்கர் பிளஸ் பிக்னு பிரிக்கலாம். இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆஸ்கர் அவார்டு நினைச்சுக்கோங்க.
கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. ஒரு பெரிய ஸ்டேஜ், பளபளக்கிற லைட்ஸ், ஒரு சின்ன வைட்டமின் சி மாத்திரைக்காக ஒரு பெரிய தங்க நிற ஆஸ்கர் அவார்ட் கொடுக்கறாங்க. அந்த தங்கச் சிலையோட பளபளப்பு, அதோட எடை, கைதட்டல் சத்தம், இந்த மாதிரி ஒரு வினோதமான காட்சி ஆஸ்கார்பிக்ங்கிற வார்த்தைய உங்க மனசுல ஆழமா பதிய வச்சிரும்.
கடைசியா ஹெச். ஹெச்னா ஹிடன் வேர்ட்ஸ், அதாவது மறைஞ்சிருக்கிற வார்த்தைகள். இதுதான் எல்லாத்துலயும் ரொம்ப ஜாலியான ஒரு பகுதி. உங்க கற்பனைய தட்டி விட வேண்டிய நேரம் இது.
ஆப்பிரிக்காவோட உயரமான சிகரம் கிளிமஞ்சாரோ. ரொம்ப நீளமான கஷ்டமான வார்த்தை இல்ல?
இந்த வார்த்தைக்குள்ள என்ன கதை ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? கிளமேன் இன் அ ஜார். கேட்கவே ரொம்ப வினோதமா இருக்கு இல்லையா? ஒரு விஷயம் எவ்ளோ வினோதமா, ஏன் அபத்தமா இருக்கோ, அவ்ளோ ஈஸியா அது நம்ம மனசுல நிக்கும்.
அந்த மலை உச்சியில நின்னுட்டு ஒருத்தர் ஒரு ஜாடிக்குள்ள இன்னொருத்தரை கொல்ல முயற்சி பண்ற மாதிரி ஒரு சீன் ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருந்தாலும் மறக்கவே முடியாத ஒரு படம் இல்லையா? இந்த அபத்தமான கதை உங்களுக்கு கிளிமஞ்சாரோவை உடனே ஞாபகப்படுத்தும்.
அப்போ இப்போ உங்க கையில ஒரு சூப்பரான டூல் கிட் இருக்கு. RASH ரைம் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, ஸ்பிளிட் பண்ணுங்க, ஹிடன் வேர்டை கண்டுபிடிங்க. இந்த அற்புதமான நினைவாற்றல் கொள்கைகளை நமக்கு கொடுத்த ஜான் லூயிஸ்க்கு ஒரு பெரிய நன்றி.
சரி, தியரி எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ உங்க புதுசா கத்துக்கிட்ட திறமைய சோதிச்சு பார்க்கலாமா? தயாரா?
இதோ உங்களுக்காக 10 வார்த்தைகள். இந்த விளக்கத்தை இப்போ பாஸ் பண்ணிட்டு RASH முறையோட சேர்த்து ஜான் லூயிஸோட மற்ற 5 கொள்கைகளான PLYK முறைகளையும் பயன்படுத்தி இந்த வார்த்தைகளை வரிசையா ஞாபகம் வைக்க முயற்சி பண்ணுங்க. உங்க கற்பனையை நல்லா தட்டி விடுங்க.
எப்படி இருந்துச்சு? நீங்க உருவாக்குன வினோதமான ஆக்கப்பூர்வமான படங்களை கீழே கமெண்ட்ஸ்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப கவனமா கத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்க நினைவாற்றல் பயணத்துல இது ஒரு முக்கியமான மைல்கல். வாழ்த்துக்கள்.